Friends, welcome to our channel MounamPesiyadhe. இந்த அளவுக்கு மக்காச்சோளம் பயிர் பண்ணி ஈஸியாக வரும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. அவ்வளோ ரிசல்ட்டு செம்மையாக எனக்கு கிடச்சிருக்கு. இந்த மக்காச்சோளம் கதிர் பிடிச்சி ஒரு பத்து டு பன்னெண்டு நாள்லேயே நான் பறிச்சேங்க. என்னால் ஆர்வம் தாங்க முடியல, அதனால் எப்படி இருக்கும் என்னன்னு பார்க்கணுங்கிறக்காண்டி பறித்தேன். நான் இந்த மக்காச்சோளம் விதை விதைச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணுற வரைக்குமே எந்த ஒரு செயற்கை உரமோ இல்லை ரசாயன கலவையோ நான் இதுக்கு பயன்படுத்தலைங்க. நம்ம வீடியோவில் ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னா துளசி, திருநீற்றை பச்சிலை பற்றிலாம் வீடியோ போட்டிருக்கேன். என் குழந்தைங்க அதெல்லாம் பறித்து சாப்பிடுவாங்க. அதனாலேயே நான் பூச்சி மருந்து, செயற்கை மருந்துக்கு நான் போகலைங்க. குழந்தைங்க இருக்கிறனால அவங்க பாதுகாப்பு கருதி. முன்னதாகவே சொன்னது போல் பார்த்தீங்கன்னா மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு இது போல் உரக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா விதைகள் வாங்குங்க, தரமாக இருக்கும். நான் ஒரு பேக்கெட் வாங்கினேங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது விதை இருந்தது. முதல் முறைங்கிறனால முயற்சி பண்ணி பார்க்கலான்னு ஒரு பேக்கெட் மட்டும்தான் வாங்கினேன். எந்த ஒரு விதையுமே நீங்கள் நடவு செய்வதற்கு முன்னாடி அதை முதல் நாள் இரவே ஊற வச்சிருங்க. நாம் பயிரிட போகிற விதையை ஊற வச்சு விதைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அதோட முளைப்பு திறன் வேகமாக இருக்கும். இந்த மக்காசோள பயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால பயிர் தாங்க. இதோட விளைச்சல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நூறு டு நூற்றி இருபது நாள்லேயே வந்து கிடைச்சிரும். மூணு டு அஞ்சு நாட்கள்லேயே விதை விதைத்து பார்த்தீங்கன்னா செடி வந்து பூமியை விட்டு வெளியில் வந்துடும். ஒரு ஒன்று டு ரெண்டு அடி உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளில் வந்துடும் வளர்ச்சி. இந்த சமயத்தில் தாங்க பார்த்தீங்கன்னா குருத்து புழு அல்லது தண்டு புழுன்னு சொல்லுவாங்க. இந்த தண்டு பகுதி கொஞ்சம் இனிப்பு சுவையோடு இருக்கிறனால பார்த்தீங்கன்னா புழு தாக்குதல் அதிகமாக இருக்கும். இயற்கை முறையில் இந்த குருத்து புழு தாக்குதலை நம்மளால் கட்டுப்படுத்த முடியுங்க. வேப்பம் புண்ணாக்கு, இன்னொன்று vasambu, இது ரெண்டை பயன்படுத்தியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருத்து புழு தாக்குதல் குறைக்கலாம். வேப்பம் புண்ணாக்கு அப்படியேவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெளித்து விடலாம். இல்லைன்னா தண்ணீரில் கரைத்து அதை வடிகட்டியும் நம்ம தெளித்து விடலாம். இந்த வசம்பையுமே தண்ணியில் கரைச்சி நீங்கள் தெளித்து விடலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புழு தாக்குதல் குறையும். இந்த ரெண்டு மட்டும் இல்லாமல் அந்த இயற்கையுமே எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது. ஆமாங்க, பறவைகள் என் தோட்டத்துக்கு நிறையவே வரும். பறவைகளின் உதவியாலும் என்னோட செடி வந்து பார்த்தீங்கன்னா வேகமாகவே வளர்ந்து வந்துட்டு இருந்தது. நம்ம விதை நடும்போதே பார்த்தீங்கன்னா இயற்கை உரமான மண்புழு உரம் இல்லை காய்கறி கழிவோட உரம் சேர்த்து கொஞ்சமாக வேப்ப புண்ணாக்கும் கலந்து நட்டு வைக்கிறது நல்லதுங்க. செடியோட வளர்ச்சியை பொறுத்து நாற்பது டு ஐம்பது நாட்களில் பூ பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அப்படியே நெற்கதிர் போலவே இருக்கும். அந்த நெல்மணியெல்லாம் எப்படி இருக்கும் அது போல தாங்க இருக்கும். இந்த இது தாங்க இந்த சோளத்தோட பூக்கள். சோளம் பூ பூத்து ஒரு ரெண்டு டு மூன்று நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சோள கதிர் வைக்க ஆரம்பிச்சிரும். இந்த சோளம் பூ பூத்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காற்றடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வீட்டை சுற்றி இருக்க சின்ன சின்ன இடத்துல வைக்கும்போது அந்த அளவுக்கு காற்றோட்டம் இருக்குமான்னு தெரியல. இதில் பூ பூக்கிற நேரத்தில் நல்ல காற்றோட்டம் அதிகமாக இருந்ததுன்னா தாங்க மகரந்த சேர்க்கை ந சரிவர நடக்கும். மகரந்த சேர்க்கை சரிவர நடந்தாதான் இந்த சோளக்கதிரில் உள்ள மணிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று போல் சீராக அதிக மணிகள் பிடிச்சு சோளக்கதிர் நல்லாயிருக்கும். சோளத்தில் கதிர் வைக்கிற இந்த நேரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இயற்கை உரம் எது வேணாலும் தரலாங்க.
இன்னுமே சோளம் நல்லா செழித்து வளரும். எனக்கு ஒரு ஒரு சோளத்தண்டுலையுமே இரண்டு கதிர் பிடிச்சிருந்தது. இந்த சோளம் பூ பூத்து கதிர் வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு நாட்களில் நீங்கள் வீட்டில் பயிர் பண்ணியிருக்கீங்கன்னா பறித்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த பால் கதிர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. நான் நூறு டு நூற்றி இருபது நாட்களில் அறுவடை செய்யலாம்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த நூற்றி இருபது நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் வந்து பயிர் பண்ணுறவங்களுக்கு தாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து அதை வேக வச்சு சமைச்சு சாப்பிட போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு தொண்ணூறு நாட்களே நம்ம வந்து அறுவடை பண்ணி சாப்பிட்றலாம். நான் நட்டு வச்ச இந்த சோள செடியில் எனக்கு எல்லா செடியிலையுமே ரெண்டு ரெண்டு சோளக்கதிர் வந்திருந்துங்க. இந்த சோளம்லாம் பார்த்தீங்கன்னா கரிசல் மண், செம்மண் ரெண்டுலையுமே நல்லா வளர்ந்து வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகளவு தண்ணீர் தேவைப்படாது. நாம் மற்ற செடிகளுக்கு எப்படி தண்ணீர் விடுறோமோ அது போல் விட்டால் போதும். நான் அந்த வீடியோவில் சொன்னது போல் சோளத்தோட வளர்ச்சி வீட்டில் நம்ம கொஞ்சமாக பயிரிட்டாலும் சரி, இல்லை ஏக்கர் கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா பயிரிட்டாலும் ஒரே மாதிரி தாங்க வளர்ச்சி இருக்கும். ஆனால் இதில் இந்த உரம் இடுறதோ தண்ணீர் பாய்ச்சுறதோ மட்டும் பார்த்திங்கன்னா மொத்தமாக நம்ம விளைவிக்கிறதுக்கும் வீட்டுக்கும் சின்ன சின்ன வித்தியாசம் வரும். சோளம் கதிர் வச்சு ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் ஆகிடுச்சுங்க. எனக்கு அதில் எப்படி இருக்குது, எந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வம் தாங்க முடியாமல் செடியிலே வச்சு இது போல் நான் பறித்து பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் என்னால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்க்க முடியல. சரி ஒரே ஒரு கதிரை மட்டும் ஒடிச்சிருவோன்னு சொல்லி கடைசியாக ஒரு கதிரை ஆர்வம் தாங்க முடியாம ஒடிச்சும் பார்த்துட்டேன். உரிக்க உரிக்க பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருந்ததுங்க. கடைசியாக ஒரு வழியாக உரிச்சும் பார்த்துட்டோம். எங்களால் நம்பவே முடியல. மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா ஒரே சீராக விளைஞ்சிருந்துச்சு. எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லாமல் ஒவ்வொரு மணியுமே சூப்பராக இருந்ததுங்க. இந்த பால் கதிரை சமைக்காமல் அப்படியே பச்சையாகவே சாப்பிட்டுட்டோம். கடைசியில் வீட்டு நிர்வாகத்தை பார்த்துட்டு இருக்க பெண்கள் தான் வீட்டை சுற்றி உள்ள சின்ன சின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஏக்கர் கணக்கில் தான் பயிரிடணும் இல்லைங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைங்களுக்கும் நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே பயிர் விளைய வச்சு அதை வந்து அறுவடை செஞ்சு சாப்பிடும்போது இருக்க சந்தோஷமே தனிதாங்க. உண்மைதானங்க. நீங்களும் உங்கள் வீட்டை சுற்றி உள்ள சின்ன சின்ன இடத்துல உங்களால் முடிஞ்ச காய்கறிகளை பயிர் பண்ணி விளைய வச்சு சாப்பிடுங்க. இது போல் முயற்சியெல்லாம் பண்ணும்போது வீட்டு நிர்வாகத்தை பார்த்துட்டு இருக்க பெண்களுக்கு அவங்களோட மன அழுத்தம் குறையுங்க. இது மட்டும் இல்லாமல் மக்காச்சோளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம்லாம் அதிகம் இருக்கிறனால நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை தரும். மக்காச்சோளத்தில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகையை போக்கும், ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்கும். வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். இல்லை நம்ம சேனல் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.